மனித உடலில் அதிகமாக காணப்படும் உறுப்பு தோல். மனித மூளை வலி உணராது. அதனால் மூளை அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது விழித்துக்கொண்டே செய்யலாம். சுமார் மூன்று வாரங்கள் மனிதன் உணவில்லாமல் வாழ முடியும். இருட்டான இடங்களில் ஒரு நாளைக்கு சுமார் இரண்டாயிரம் நட்சத்திரங்கள் காணலாம். மனித உடலில் மிக வேகமாக வளரும் பகுதி நகங்கள். பூமியில் மிகப்பெரிய பாலைவனம் அண்டார்டிகா. மனித உடலில் அதிகமாக உற்பத்தியாகும் செல்கள் சிவப்பு இரத்த அணுக்கள். ஒரு மனிதன் தினமும் சராசரியாக பதினாறாயிரம் வார்த்தைகள் பயன்படுத்துகிறான். பூமியில் அதிகமாக கிடைக்கும் இயற்கை வளம் தண்ணீர். மனித மூளை இரவு நேரங்களில் அதிகமாக வேலை செய்யும். அதனால்தான் கனவு அதிகமாக வருகிறது.